இடுப்பு முடியலை. எங்கே பார்த்தாலும் கீவளூர், வேளாங்கண்ணி, இங்கே விவோ ஆஃபீஸு எல்லாத்துக்கும் வந்து நான் போராடி பார்த்துட்டேன். பணம் கிடைக்கல. இந்த 60 சொச்ச பேரும் நாங்கள் கிடந்து தவிக்கிறோம். அன்னன்னைக்கு கிடைச்சா ஒரு டீ வாங்கி குடிப்பேன், ஒரு வெத்தலை பாக்கு வாங்கி போட்டுக்குவேன். ஏன்னா பிள்ளைய நம்பி இருக்க முடியுமா? எனக்கு ஏதாச்சும் எனக்கு ஒரு உதவி செய்யுங்க சார். எதுக்கு மக்கள் பணம்னு உதவித்தொகைன்னு சொல்லி எங்களை இப்படி இந்த மாதிரி சீரழிக்கிறாங்களே, 4 பேர் வாங்கிட்டு எங்களை நையாண்டி பண்ணுறாங்களே.
மகளிர் உரிமைத் தொகை கிடைக்கவில்லை, 5 மாதமாக அலைகிறோம் என மூதாட்டி ஒருவர் அழுது புலம்பிய காணொலி தற்போது அதிகளவு பகிரப்பட்டு வருகிறது. மேலும் அம்மூதாட்டி பேசுகையில், எங்களின் உரிமைத் தொகையை கேட்டு கடந்த பல மாதங்களாக அலைந்து கொண்டிருக்கிறோம். வயதான காலத்தில் எங்களுக்கு தேவையானவற்றை வாங்க உதவியாக இருக்கும் எனவும், உரிமைத் தொகை கிடைத்தவர்கள் எங்களை ஏளனம் செய்து வருகிறார்கள். எங்களுக்கு சொந்தமாக நிலமோ வீடோ என்று எதுவும் கிடையாது என தங்களது ஆதங்கத்தை வெளிப்படுத்தி பேசியுள்ளனர். திமுகவினர் கடந்த தேர்தலின் போது பல்வேறு வாக்குறுதிகளை அளித்திருந்தனர். அதில் ஒன்றுதான் குடும்பத் தலைவிக்கு ரூபாய் 1000 வழங்குவதாக அறிவித்திருந்தார். இந்நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி இவ்வாக்குறுதியினை திமுகவினர் நிறைவேற்றிய நிலையில் அதற்கு பல கட்டுப்பாடுகளை அளித்திருந்தனர். இக்கட்டுப்பாடுகளால் எல்லா மகளிருக்கும் கிடைக்காமல் ஒரு சில குடும்பத் தலைவிகளுக்கு மட்டுமே மாதம் ரூபாய் 1000 கிடைத்துள்ளது. இதில் விடுபட்ட குடும்பத் தலைவிகள் பலரும் உரிமைத் தொகைக்காக போராடி வருகின்றனர். அந்த வகையில் இம்மூதாட்டியை போன்று பலருக்கும் உதவித்தொகை கிடைக்கவில்லை என கண்ணீர் மல்க பேசியுள்ளதும் கவனிக்கத்தக்கது. திமுகவினர் அனைத்து குடும்பத் தலைவிக்கும் வழங்காமல் அதில் கட்டுப்பாடுகளை அறிவித்தது குறித்து எதிர்க்கட்சிகள் பலரும் கண்டனங்களையும் எதிர்ப்புகளையும் தெரிவித்து வருகின்றனர்.